அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒருவன் இவ்வுலகிலே அல்லாஹ்வை நேசிக்கின்றவன் உலகில் வசித்தால் அவன் ஆரம்பத்தில் எந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்னை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புகுமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், குல் நபியை நீங்கள் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவீர்களானால் எனவே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், மேலும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அதையும் உங்களுக்காக மன்னிப்பான், உங்களை மன்னிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் இரக்க குணம் உடையவனாகவும் இருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ இந்த ஆயத்தினுடைய ஒரு சிறிய விளக்கம் என்னவென்றால், எவனொருவன் இந்த உலகில் அல்லாஹுவை விரும்ப வேண்டும், அவன் நம்மை நேசிக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ, அவன் ஆரம்பத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தையும் அவருடைய வழிமுறையும் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆக இனி வரும் காலங்களில் யார் அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய ஒருவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒருவனிடத்தில் இருந்தாலும் சரி, அவன் ஆரம்பத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நபிகளார் சுன்னத்தை நாம் பின்பற்ற வேண்டும். ஆக இனி வரும் காலங்களில் நபிகளாருடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.